வணக்கம். நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். எப்போவும் போல தான் இதுவும் முக்கியமான டாபிக் தான். நிறைய பெண்கள் பாருங்களேன், எங்கள் அம்மா அப்பாவுக்கு நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கும். பர்டிகுலராக நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பட் எனக்கு அவ்வளோ இன்கம் கிடையாது, அவ்வளோ சுத்தமாகவே இன்கம் கிடையாது. ஆனால் நிறைய பெண்கள் வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எங்கள் அப்பா படிக்க வச்சாங்க, அம்மா படிக்க வச்சாங்க, அம்மா மட்டும் படிக்க வச்சாங்க, அப்பா மட்டும் படிக்க வச்சாங்க, அம்மா இல்லாமல் அப்பா இல்லாமல் இப்படிலாம் படித்து ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க. அதே மாதிரி நான் படித்த படிப்புக்கு நான் ஒரு டீச்சராகவோ, நான் ஒரு இன்ஜினியராகவோ, நான் ஒரு டாக்டராகவோ, நான் ஒரு வக்கீலாவோ, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ இந்த வேலை எனக்கு கிடச்சிது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 20,000 தான் சேலரி, 10,000 தான் சேலரி, 15,000 தான் சேலரி. அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய முடியல. அடுத்தது எங்களுக்கு இன்னும் இன்க்ரிமெண்ட் இருக்குது, சேலரி இன்னும் இன்க்ரிமெண்ட் ஆகும், இன்னும் அதிகமாகும், நம்ம அப்பா கூட்டிகிட்டு போகலாம், அம்மாவுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கலாம், அப்பாவுக்கு பிடிச்ச இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஃபுல் மாஸ்டர் செக்கப் பண்ணலாம் அப்படின்னு வேலை கிடச்ச உடனே இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க. வேலை கிடச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10,000 அதிகம் சம்பளம் வரட்டும் அப்போ செய்யணும்னு நினைக்கிறீங்க. 10,000 அதிகம் வரும்போது இல்லை இல்லை இது இன்னும் நம்ம இது இன்னும் பெட்டரா, அதாவது அம்மாவுக்கு செய்யணுங்கிற ஆசைகளை இன்னும் அதிகப்படுத்துறீங்க. தப்பு கிடையாது, அதிகப்படுத்துறீங்க. அதுக்குள்ளே அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் தவறாக சொல்ல வரல, எல்லாருக்குமே 100 வயசு கிடையாது. இன்றைக்கி வந்து காற்றும் விஷமாக இருக்குது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் விஷமாக இருக்குது. 100 வயசு கிடையாது. பர்டிகுலராக நாளைக்கு என்ன நடக்குங்கிறத எந்த ஒரு மனிதனாலையும் சொல்ல முடியாது, நாளைக்கு என்ன நடக்குங்கிறத. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து 10,000 கிடைச்சா போதும், 20,000 கிடைச்சா போதும், 30,000 கிடைச்சா போதும், இல்லை ஒரு 50,000 வாங்குவோம், அப்போ கொண்டு போய் ஃப்ளைட்டில் சுற்றி காமிக்கலாம், அப்போ கப்பலில் சுற்றி காமிக்கலாம், இந்தந்த நாட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு நீங்கள் கனவு காண்றீங்க. கனவு காண்றது அவரவர் உரிமை, அவரவருக்கு ஒரு நம்பிக்கை, மோட்டிவேஷ்னல் ஆசைகள். ஒரு மனித பிறவி ஒன்று தானே. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிது அப்படின்னா அந்த ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே சேலரி வந்து கொஞ்சம் சேஃப்டி பண்ணியிருப்பீங்க. ஏன்னா 5,000 ரூபாயில இருக்கும்பொழுது நம்ம ஒரு செலவு பண்ணுவோம், கடன் இல்லாமல் இருப்போம். அதே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது கடனை இழுத்துப்போம், ஆசைகளை இழுத்துப்போம், அடுத்தவங்களை பார்த்து பேராசைப்படுவோம், பொறாமப்படுவோம், நம்மளும் பண்ணணும்னு நினைப்போம். வேண்டாம், நம்மளை சுற்றி 4 பேரை சம்பாதிங்க, 4000 பேரையும் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி எல்லாரையும் பார்த்து நீங்கள் செய்யணும்னு நினைக்காதீங்க. மற்றவங்கள பார்த்து மற்றவங்கள மாதிரி ஆகணும்னு எப்போவுமே நினைக்காதீங்க. நம்மளுடைய சிந்தனை நம்மளை மாதிரி நம்ம இருக்கணும், அதான் சரிங்களா. யாருக்காகவும் எதையும் மாற்றிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்குது, அது நல்ல குணாதிசயம்னா அதை மாற்றிக்காதீங்க. பெற்றோர்களுக்கும் கூட பிறந்தவர்களுக்கும் இந்த ஒரு விஷயம் நான் செய்யணும், வேலை கிடச்சிட்டா போதும், வேலை கிடச்சிட்டா சம்பளம் பல மடங்கு ஏறட்டும் அப்படின்லாம் வெயிட் பண்ணுறீங்க. அதுக்குள்ளே எத்தனையோ பேர் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, நான் சம்பாரித்து செய்ய முடியலன்னு சொல்கிறீங்க. எந்த காலத்தில், எந்த வருஷத்தில், எந்த பிறவியில் செய்ய போகிறீங்க? அந்த பிறவியில் தானே. அதனால அவங்க எப்போவுமே நீங்கள் தாம் தூம் செய்யணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அம்மாவுக்கு ஒரு 10 ஆசை இருக்குது. நீங்கள் படித்து பெரிய ஆளானதே ஒரு ஆசை தானே, அதுவே பெரிய கடமை தானே. அதை தாண்டி ஒன்றும் இல்லை. அதையும் தாண்டி அம்மாவுக்கு வந்து நான் காஸ்ட்லியான ஒரு செப்பல் வாங்கி தரணும், காஸ்ட்லியான சாரீ வாங்கி கொடுக்கணும், அவங்க பிடிச்ச ஸ்டேட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், பிடிச்ச நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், பிடிச்சதை சாப்பிட வாங்கி கொடுக்கணும், பிடிச்ச ஜுவல்லரியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அம்மா அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் பர்டிகுலராக நல்ல ஒழுக்கமாக வளர்ந்து இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த குடிக்கிற தருதலைங்க, தப்பு பண்ணுற தருதலைங்க, பொம்பளை பொறுக்கியெல்லாம் நான் சொல்ல வரல. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒழுக்கமாக நல்ல முறையாக குடும்பத்துக்காக ஆசாபாசத்தெல்லாம் ஒதுக்கிட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்படுற எத்தனையோ ஆண் பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக நேரம் இருக்கும்போதே காலம் இருக்கும்போதே அம்மா அப்பாவுக்கு உங்கள் கடமைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி பண்ணிவிடுங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.